அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல பிப்ரவரி மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம கிளியரா பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மந்த்தை பொறுத்த வரைக்கும் பிளானட்டரி பொசிஷன்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது மாத கிரகங்கள் எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் இந்த ஸ்தானங்களில் டிராவல் பண்ண போகுது. இதுல வந்து டிரான்சிஷன் வச்சு பார்க்கும்போது மாதத்தோட பிகினிங்லேயே, அதாவது மூன்றாம் தேதியே புதன் ஐந்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. ராகுவோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு, குரு பார்வையில வந்துடுறாரு. அதே போல எட்டாம் தேதி சுக்கிரன் ஐந்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதன் ராகுவோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுது. அதனை தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி சூரியன் போயிட்டு ஆறாம் இடத்துல போய் அமரக்கூடிய ஒரு அமைப்பு. ஃபைனலா செவ்வாய் இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறார். உச்ச செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறார். ஸோ இதுதான் வந்து இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு சிந்தனையில ஒரு மாதிரி அடையாளம் புரியாத குழப்பம் அப்படியே மேலோட்டமா வரும். சிக்ஸ்த் ஹவுஸ்ல இருக்கிற ராகு, மேலும் சிக்ஸ்த் ஹவுஸ்ல போய் கனெக்ட் ஆக போற புதன் ஒரு மாதிரி சிந்தனை குழப்பத்தை கொடுக்கும். கடன் சார்ந்த சிந்தனை அதிகமாக கொடுக்கும். கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணுமா, கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாலஜி கொடுக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏமாற வைக்கும். அவசர முடிவு, அவசர மாற்றம் பொருளாதாரம் சார்ந்து எடுக்காதீங்க. இந்த மாதத்துல கடன் வாங்குறத கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதத்துல கடன் வாங்குனீங்கன்னாக்கா அந்த வட்டி அந்த கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் சரியா பார்த்து வாங்குங்க. ஏதாச்சும் தேவையில்லாத சுழல்ல அவசரப்பட்டு போய் மாட்டிக்கொள்ள வைக்கும். கடன் வாங்கி இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. முக்கியமா ஸ்டாக் மார்க்கெட், அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது சிறப்பு. ஏன் அப்படின்னா ராகு புதன் வந்து ஒரு மாதிரி இணையும் போது ஒன்னு ஏமாற்ற வைக்கும் அல்லது ஏமாற வைக்கும். எனவே கன்னி ராசிக்கு ஆசையை தூண்டி ஒரு சில ஏமாற்றத்தை கொடுக்கலாம், குறிப்பா பொருளாதாரம் சார்ந்து. எனவே இந்த மாதத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயம், இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. அவசர முடிவு, அவசர மாற்றம் குறிப்பா பொருளாதாரம் சார்ந்து இந்த பிப்ரவரி மந்த்ல செய்ய வேண்டாம், கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல சிந்தனையில ஒரு மாதிரி குழப்ப அமைப்பை கொடுத்துரும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது, கோவப்படுறது, இது மாதிரியான உணர்வுகளை அதிகமாக தூண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் எமோஷ்னலி உங்களை கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறது பெட்டர். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும். ஏன்னா ரெண்டு குடையவர் சுக்கிரன், அவர் ஆறாம் இடத்தை கனெக்ட் பண்றாரு, ராகுவோட போய் இணைகிறாரு. எனவே குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும். குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதம், வாயை கொடுத்து மாட்டிக்கிறது, பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியில கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பா அந்த மாதத்துல எட்டாம் தேதிக்கு பிறகு ஃபேமிலியில ஒரு மாதிரி வாக்குவாதம், குழப்பம், குறிப்பா பொருளாதாரம் சார்ந்து வரலாம். மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கொடுத்தல் வாங்கல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணீங்கன்னா அந்த பணம் சாமானியமா திரும்ப வராது, கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது நம்ம பார்க்கறது ஒரு சிலர் கடன் வாங்கி வீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, வீடு கட்டுவாங்க, வீட்டில் ஏதாச்சும் மாற்றம் பண்ணுவாங்க, கடன் வாங்கி இதை பண்ணுவாங்க. ஸோ அந்த ஐடியாலஜி இந்த மாதத்தில் அது கொடுக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வட்டி கணக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஹை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. ஜஸ்ட் இந்த மந்த் february மந்த்தை பொருளாதார ரீதியாக எந்த டிசிஷன் எடுக்காம கொஞ்சம் தள்ளி போட்டுடுறது நல்லது. அவசர முடிவு, அவசர மாற்றம் இந்த மாதத்தில் செய்ய வேண்டாம். ஏன்னா புதன் நீச்சத்தை நோக்கி பயணிக்கிறாரு. அதுலேயும் இந்த மாதத்துல ராகுவோட பிடியில வேற போயிடுறாரு. அதனால தெளிவான முடிவு எடுக்க முடியாது. சிந்தனை குழப்பம் கடுமையா வரும். ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி குழப்புவாங்க. அதனால இந்த மாதத்துல அவசர முடிவு எதுவுமே எடுக்க வேண்டாம். ஜஸ்ட் ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கோங்க, உங்க இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கு போங்க. இந்த மாதத்துல எந்த சேஞ்சஸும் பெருசா பண்ண வேண்டாம். ரிலாக்ஸா டிராவல் மட்டும் பண்ணுங்க, இருக்கிறத நகர்த்துங்க. ஸோ அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. அடுத்தது தொழில், உத்தியோகம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது இருக்கிற உத்தியோகத்தை அவசரப்பட்டு மாற்றம் பண்றேன்னு மாற்றம் பண்ண வேண்டாம். இருக்கிறத ஜஸ்ட் நகர்த்துங்க. எட்டாம் அதிபதி செவ்வாய் ஆறுல வந்து அமர்ந்து விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில புதுசா வாய்ப்புகளை கொடுப்பாரு, புதுசா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஒரு சிலருக்கு திடீர்னு ஒரு ப்ரமோஷன், உங்க பேரே லிஸ்ட்ல இருக்காரு, ஆனா திடீர்னு ஒரு ப்ரமோஷன், திடீர்னு ஒரு ஜாக்பட், ஒரு லக்கு, அது ஆக்டிவ் ஆகும். ஸோ அப்படி வரதை பயன்படுத்திக்கோங்க. ஆனா நீங்களா ரிஸ்க் எடுத்து ஒரு ஜாபை சேஞ்ச் பண்றேன், ஜாப்ல ஏதாச்சும் நான் வந்து ரிஸ்க் எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு எந்த ஐடியாலஜியும் பண்ணாதீங்க. ஆனா வர வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. திடீர்னு ஒரு ஜாக்பட் அடிக்குது, உங்களுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதை ஏத்துக்கலாமா அப்படின்னா தாராளமா ஏத்துக்கலாம். கிடைக்கிற வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. பட் நீங்களா ஒரு ரிஸ்க் எடுத்து நான் வந்து ஜாபை சேஞ்ச் பண்றேன்னு நீங்களா போய் ரிஸ்க் எடுத்து இறங்க வேண்டாம். ஸோ அதுல கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்த பிசினஸ் நம்ம பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதிரில நிறைய ஸ்கேம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஆசையை தூண்டி உங்களை இன்வெஸ்ட் பண்ண வச்சு ஒரு மாதிரி குழப்பம் பண்ணி விட்டு போயிடலாம். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இருக்கிறத அந்த மந்த்ல நகர்த்துங்க. எதுவும் மாற்றம் சேஞ்சஸ் எதுவும் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது நம்ம பார்க்கறது உத்தியோகத்துல பணிச்சுமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதத்துல கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏதோ கொஞ்சம் சோர்வா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா புதன் கொஞ்சம் வலிமை இழக்கிறாரு, சரியா சிந்திக்க முடியல, பல ப்ரெஷர், தேவையில்லாத சிந்தனைலாம் நிறைய வருது. வீட்டுல வீட்டுல ஒரு பிரச்சனை, வேலையில ஒரு சுமை, அடுத்தது அடுத்த மாசத்துக்கு நம்ம கடன் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த சிந்தனை, இது வந்து ஒரு ஒரே நேரத்துல மல்டிபிளா மைண்ட் இந்த மந்த்ல திங்க் பண்ணலாம். அதனால ஓவர் திங்கிங்கை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் சுமை அமைப்பு வேலையில இருக்கும், ஆனா சமாளிப்பீங்க. எதனால சமாளிப்பீங்கன்னா எட்டு பனிரெண்டுக்கு அதிபதியாகிய செவ்வாயும் சூரியனும் ஆறாம் இடத்துல. ஸோ இது வந்து விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில நல்ல மாற்றங்களையும் கொடுக்கும், திடீர் வாய்ப்புகளை கொடுக்கும். புதுசா டக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு ஜாக்பட் கிடைக்கும். அது நான் வந்து இந்த மந்த்ல உங்களுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். இருப்பினும் சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். அடிக்கடி சக ஊழியர்களோட கருத்து போராட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல இடமாற்றம் உருவாகும். இப்ப நீங்க பாக்குற அதே பிரான்ச்ல இருந்து வேற இடத்துக்கு மாற்றப்படலாம். அரசு ஊழியரா இருக்கீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த மந்த்ல இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அது ப்ரமோஷன் வைஸா இருக்கலாம் அல்லது டிரான்ஸ்பர் வைஸா இருக்கலாம். ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும்.
அடுத்தது தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் தொழிலை இடமாற்றம் பண்ணலாமான்னு ஐடியா பண்ணுவாங்க. அதுக்கான சிந்தனையை இந்த மந்த் கொடுக்கும். அவசர முடிவு, அவசர மாற்றம் இப்போதைக்கு செய்ய வேண்டாம். பிசினஸை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத ஜஸ்ட் நகர்த்துங்க. ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்தது இந்த மாதத்துல திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது டெஃபினட்டா சகிப்புத்தன்மையோட போயிடணும். திருமண முயற்சியில கொஞ்சம் தடை அமைப்பு இருக்கும். இந்த மாதத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு இருக்கும், தடுமாற்றம் இருக்கும். ஆனா கவலைப்பட வேண்டாம். இது இந்த மந்த்ல ஒரு பதினைந்து நாட்கள் மட்டும்தான் இருக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நியூட்ரலான ஒரு அமைப்பு கிடைச்சிடும். திருமண முயற்சியில ஒரு சுப செய்தி அப்படிங்கிறது இந்த மந்த்தை கடந்து வரும். இந்த february மந்த்ல திருமண முயற்சியை செய்யும் போது இந்த மந்த்ல ரிசல்ட் கிடைக்கலானும் கண்டிப்பா மார்ச்ல உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். அடுத்தது நம்ம பாக்குறது திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. ஏன்னா கண்டக சனி ராசிநாதனும் இந்த மந்த்ல கொஞ்சம் வீக் ஆகுறாரு. ஆறுக்கு போறாரு, அப்புறம் ஏழாம் இடத்துல போய் நீச்சம் ஆயிடுவாரு. சோ இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கணும். தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. சந்தேக குணம் இப்போ வரும். சோ அதுக்கு இடம் கொடுக்காம இருங்க. அதே போல இந்த மந்த்ல வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு பிறகு வருத்தப்படுறது வாய்ப்பு இருக்கு. நல்ல வார்த்தைகளை ஒரு நிதானம் இருக்கணும். புதன் உங்களுக்கு ராகுவோடு இணைகிறதுனால அவசர முடிவு, அவசர மாற்றம் எதுவும் செய்யாம இருக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறது, உணர்ச்சி வசப்பட்டு ஒரு மாற்றம் செய்யறது, அதெல்லாம் இல்லாம இருக்கணும். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல வாழ்க்கையினுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் டிஃபால்ட்டா அக்கறை எடுத்துக்கோங்க. வாழ்க்கையினுடைய தேக ஆரோக்கியம் சார்ந்த வகையில சில பாதிப்புகள் வந்து நீங்களாம், அதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குழந்தை பாக்கியத்துல சின்ன சின்ன விரைய செலவு இருக்கும். விரைய செலவுகளோட ஒரு சில தடை தாமதத்தோட சுப செய்தி கிடைக்கும். இருப்பினும் சூப்பர் பாசிட்டிவா இருக்குன்னு சொல்ல முடியல. சின்ன தடை தாமதத்தோட ஒரு சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். சூப்பர் பாசிட்டிவா இல்லை, ஆனா அதான் உண்மை. அடுத்தது நம்ம பார்க்கறது பிள்ளைகள். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் விரைய செலவு இருக்கும். முதல் பதினேழு நாள் பிள்ளைகளால தொடர் விரைய செலவு இருக்கும். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். பிள்ளைகள் சார்ந்த வகையில சின்ன சின்ன வருத்தம், கவலை இதெல்லாம் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனம் தேவை. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எல்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும். இருப்பினும் பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்திலையும் பிள்ளைகளுடைய உறவு நிலையிலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். தொடர் விரைய செலவு பிள்ளைகளால ஏற்படலாம். அடுத்தது நம்ம பார்க்கறது, நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, படிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த february மந்த் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த february மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டடீஸ் கொஞ்சம் டஃபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு என்னதான் கேந்திரத்துல இருந்தாலும் அவர் இந்த மந்த்ல கொஞ்சம் வக்ரமா இருப்பாரு. அதே மாதிரி புதனும் போய் ராகுவோட இணைகிறாரு. ஆனா குரு பார்வையில தான் இருக்காரு. அது ரொம்ப நம்ம வீக்குன்னுலாம் சொல்ல முடியாது. குரு பார்வை வந்தாலே அத்தனை தோஷமும் நிவர்த்திங்கிற அமைப்பு வரும். இருப்பினும் புதன் புத்தி கலகத்தை கொடுக்கும், மறதியை கொடுக்கும். ஏன்னா புதன் நீச்சத்தை நோக்கி பயணிக்கிறார். ஒரு மாதிரி மறதி அமைப்பை கொடுக்கும். படிக்கிறதெல்லாம் மறந்து போகுது, ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. கல்வி சார்ந்த வகையில ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் பதட்ட மனநிலை வரலாம். எனவே அதெல்லாம் சரி பண்ணணும்னா ஜஸ்ட் ஒரே ரெமடி மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா தியானம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அதுதான் பெஸ்ட் ரெமடி, நல்ல பரிகாரம் அது ஒண்ணுதான். ஸோ அதை பண்ணிட்டு நீங்க உங்களுடைய படிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு எக்ஸாமுக்கு போறீங்க, ஒரு எக்ஸாம் ஹால்குள்ள போக போறீங்க அப்படின்னா நல்லா மூச்சை இழுத்து விடுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணிட்டு எக்ஸாம் ஹால்குள்ள போங்க, மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும், நல்ல ஆன்சர் பண்ணி நல்ல ஸ்கோர் பண்ணிடலாம். எனவே பதட்டத்தை தவிர்த்தாலே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மந்த்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. அலட்சியம் இல்லாம இருக்கணும், கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். கொஞ்சம் அலட்சிய மனநிலை இந்த மந்த்ல வந்துட்டு போகலாம். ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த மந்த்ல கல்வி சார்ந்த வகையில் இடமாற்றம் உருவாகலாம். உயர்கல்வி படிக்கிறதுக்கு வெளியிடங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு வெளியிடத்துக்கு போறது வாய்ப்பு கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் தான் கொடுக்கும். அதே போல நண்பர்கள், நட்பு வட்டாரம் இவர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க தேர்ந்தெடுக்கிற நண்பர்களை சரியான முறையில தேர்ந்தெடுக்கிறது நல்லது. நண்பர்களால தேவையில்லாத கெட்ட பேரு பிரச்சனைகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. அதில் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நண்பர்களோட கொஞ்சம் ஒத்து போகாத அமைப்பும் சில சமயங்களில் வெளிப்படலாம். அதில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது இல்லத்தரசிகள், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சுக்கிரன் ஆறாம் இடத்துல போயிட்டு உங்களுக்கு அமரக்கூடிய ஒரு அமைப்பு, ராகுவோட போய் இணைகிறாரு. குரு பார்வையில இருந்தாலும் சுக்கிரன் ஆறுல போய் ராகுவோட இருக்கிறது கொஞ்சம் குற்றம் தான். எனவே இந்த மாதத்துல பெண்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெண்கள் இல்லத்தரசிகள் கொஞ்சம் மென்டலி கொஞ்சம் ப்ரெஷர் வரலாம், குடும்பம் சார்ந்த கவலை வரலாம், குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதம் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. நல்லா குடும்பத்தை அனுசரிச்சுக்கணும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. பேச்சுல ஒரு நிதானமா இருக்கிறது நல்லது. எனவே இல்லத்தரசிகள் இந்த மாதத்துல மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஓவரா யோசிச்சு உங்களை நீங்களே வருத்திக்க கூடாது. அதே போல உங்க ஹெல்த்லயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேக ஆரோக்கியம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா புதன் கம்ப்ளீட்டா வீக் ஆகிற ஒரு அமைப்பு வருது. புதன் ஆறுல போறாரு, ராசிநாதன் ஆறுக்கு போறது தேக ஆரோக்கியத்தை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. குரு பார்வை இருக்கிறதுனால ஹெல்த்ல என்ன ட்ரபிள் வந்தாலும் அதுக்கான நிவர்த்தி உடனே கிடைச்சிரும். அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா சொல்லுவேன். எனவே தேக ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. குறிப்பா வயிறு சம்பந்தமான உபாதை, தலைவலி அடிக்கடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலை பகுதிகளில் அடிபடாம பாத்துக்கோங்க. அடுத்தது கண் சம்பந்தமான விஷயம், உடைய நேத்திரம், உடைய கண்கள்ல ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டு போகலாம். கண்ணுல பூச்சி அடிக்கிறது அல்லது கண்ணுல வந்து எரிச்சல் மூலமாக அந்த தண்ணி சொட்டுறது, ஸோ இது போன்ற ஏதாச்சும் ட்ரிபிள் வரலாம். எனவே கண் சம்பந்தமான விஷயம், தலை சம்பந்தமான விஷயம், மேலும் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் சற்று கவனமா இருக்கணும். அதே போல இந்த மாதத்துல தந்தையுடைய தேக ஆரோக்கியம், தந்தையுடைய உறவு நிலை, இதுலயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. தந்தை சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் மன வருத்தம் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு, அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது நான்காம் இடம் கம்ப்ளீட்டா வீக் ஆகுது. குரு பார்வையில ஃபோர்த் ஹவுஸ் இருந்தாலும் சனியுடைய பார்வையும் ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கு. நான்காம் அதிபதியாகிய குரு அவர் வந்து நமக்கு கேந்திரஸ்தானமாகிய பத்துல இருக்காரு. அடையாளம் புரியாத பய உணர்வு, கவலை உணர்வு அப்படியே மேலோட்டமா வந்துட்டு போகும். சின்ன சின்ன குழப்ப அமைப்புகள் வந்துட்டு போகும். அதெல்லாம் மனதையும் கொஞ்சம் தெளிவா வச்சுக்கணும். மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா தியானம், மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அதான் ஒரு பெஸ்ட் ரெமடி. அதன் பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, தினமும் தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குங்க. அது உங்களுக்கு மேலும் ஒரு மேன்மையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். கண்டக சனி நடக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உணவு தானம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. வஸ்திர தானம், உணவு தானம் ஒரு சிறந்த அமைப்பை கொடுக்கும். முக்கியமா உணவு தானம் தான். உணவு தானம் சிறப்பான முறையில பண்றது நல்லது.
அடுத்து இந்த மாதத்துல கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி இந்த தினங்கள்ல உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. எனவே இந்த தினங்கள்ல முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம், புதிய முயற்சி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த சந்திராஷ்டம தினத்துல முயற்சி தடை ஏற்பட்டு நீங்கலாம், அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய முயற்சி, புதிய மாற்றங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓவராலா இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு மாதிரி கலவையான அமைப்பு தான் கொடுக்குது. நிறைய வார்னிங் தான் கொடுத்துருக்காது, எனக்கே நல்லா தெரியுது. ஏன்னா ராசிநாதனே வீக் ஆகுறாரு. குரு பார்வையில இருந்தாலும் ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி தான் கொடுப்பாரு. சிந்தனை குழப்பத்தையும் முடிவெடுக்கிறதுல சிரமத்தையும் கொடுப்பாரு. அதனால இந்த மாதத்தை கொஞ்சம் ரிலாக்ஸா எடுத்துட்டு போங்க. எதையும் பெருசா திங்க் பண்ணி பெருசா மாற்றம் பண்றேன், பெருசா அதுல முயற்சி பண்றேன் அப்படின்னு இல்லாம எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம ரிலாக்ஸா அந்த மந்த்தை அப்படியே அழகா கடந்து வாங்க. அது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் இதுக்கான ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.